கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின காலை தியானம் ஓசியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இங்கே ஓசியாவை கொண்டு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவறுகளை சொல்லி கொண்டு வருகிறார். இந்த தவறுகளை நீங்கள் அகற்றி தவறுகளை சரி செய்வது எப்படி என்றும் அவர் சொல்லுகிறார். அதில் ஒன்றுதான் இந்த வசனம். ஏனென்றால் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அநியாயத்தை உழுதீர்கள், தீவினையை அறுத்தீர்கள், பொய்யின் கனிகளை புசித்தீர்கள், உங்கள் வழியையும் உங்கள் பராக்கிரமசாலிகளின் திரளையும் நம்பினீர்கள். அப்போ இது இப்படி ஒரு தவறை செய்ததுனால அவர்களுக்கு வரக்கூடிய தண்டனையை குறித்து அவர் சொல்லுகிறார். ஆகவே இனி நீங்கள் என்ன செய்யுங்கள், இனி விதைக்கும் போது நீதிக்கென்று விதையுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ விதை என்று சொல்வது அவருடைய விவசாயம், தொழில், செயல் எல்லாவற்றையும் காட்டுகிறது. அன்பானவர்களே, நமது தொழில், வியாபாரம், விவசாயம், நாம் கையிட்டு செய்யும் வேலைகள், நாம் பேசும் வார்த்தைகள் எல்லாமே விதைப்புக்கு ஒப்பாயிருக்கிறது. அப்ப இவைகளெல்லாம் எப்படி விதைக்கப்பட வேண்டுமா? நீதிக்கு ஒத்ததாக, நீதிக்கென்று விதைக்க வேண்டும். நம்முடைய வார்த்தைகள், செயல்கள், நம்முடைய தொழில் முயற்சிகள், வியாபாரத்தின் முயற்சிகள் எல்லாமே நீதிக்கென்று செய்யப்பட வேண்டும், நீதியாக செய்யப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆகவே இந்த நாள் முழுவதும், நம்முடைய வாழ்க்கை முழுவதும், நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் பேச்சும் வார்த்தையும் நீதியாகவும் நீதிக்கென்றும் செய்யப்படுவதாய் இருப்பதாக. இரண்டாவது சொல்லுது, தயவுக்கென்று அறுப்பருங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பருங்கள். நாம் பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகள், நமது பலன்கள், அது எல்லாம் தயவின் வழியிலே வரட்டும். அடுத்தவர்களை கடினமாக கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி, அடுத்தவர்களை ஒடுக்கி, அப்படி அடுத்தவரிடத்திலிருந்து நாம் பெறுவதல்ல, தயவு கொத்ததாக அறுவடை செய்யுங்கள். நாம் நமது பலன்களை பெற்றுக்கொள்ளுகிற விஷயத்திலே தயவு என்பது மேலோங்கி நிற்பதாக. நமது தொழிலில், நமது வியாபாரத்தில் நமக்கு வரவேண்டியவைகளை நாம் பிறரிடத்திலிருந்து தண்டுவதில் தயவு என்கிற காரியம் மேலோங்கி நிற்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடுமையாக நாம் அவைகளை அறுவடை செய்ய வேண்டாம். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலிருந்து அவன் அறுவடை செய்தான், கடினமாக அறுவடை செய்தான். தயவு என்பது அவனிடத்தில் இல்லாமல் இருந்தது. நாம் அப்படியல்ல, தயவு கொத்ததாய் அறுவடை செய்வோம். யாரிடத்திலிருந்து நாம் எதை பெற்றுக்கொள்கிறோமோ எல்லாமே தயவின் வழியில் வருவதாக இருக்கட்டும். அது மட்டுமல்ல, தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். நம்முடைய வாழ்க்கையில பிரயோஜனம் இல்லாமல் கிடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், ஒரு நிலம் தரிசாக கிடந்தால் அது பிரயோஜனப்படாது. அதை பண்படுத்தினால் விதைத்து அதிலிருந்து பலன் பெறலாம். ஏனென்றால் அடுத்து அதிலே வாசிக்கிறோம், கர்த்தர் உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ண மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. அப்ப ஆண்டவர் நீதியான மழையை வர்ஷிக்க பண்ணுவார். ஆகவே நமது வாழ்வில் தரிசாய் கிடக்கிற காரியங்களை எல்லாம், பயனில்லாமல் கிடக்கின்ற காரியங்களை எல்லாம், கண்டுகொள்ளாமல் நாம் விட்டிருக்கிற காரியங்களை எல்லாம் சரி செய்ய வேண்டும். ஜெபம் கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் சரி செய்ய வேண்டும். வேத வாசிப்பை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் சரி செய்ய வேண்டும். நாம் கர்த்தருக்காக பிரயாசப்படுவதை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் சரி செய்ய வேண்டும். சில வேளை நமது பிள்ளைகளை வளர்க்கின்ற விஷயத்திலே நாம் அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருந்தால் சரி செய்ய வேண்டும். ஆகவே எதை கண்டுகொள்ள வேண்டியதை, கவனிக்க வேண்டியதை நாம் கண்டுகொள்ளாமல் அது தரிசாக கிடக்கிறதோ அதையெல்லாம் சரி செய்து அதை பக்குவப்படுத்தும் போது தேவன் அதிலிருந்து பலன்களை தர நீதியை வர்ஷிக்க பண்ணுவார். ஆகவே இந்த நாளில் நாம் நீதிக்கென்று விதை விதைப்போம், தயவு கொத்ததாய் அறுப்பறுப்போம், தரிசு நிலங்களை பண்படுத்துவோம். கர்த்தர் நம்மை நீதியை வர்ஷிக்க பண்ணும் மட்டும் நாம் அவரை தேட இது ஒரு நல்ல காலம். இந்த நாளை பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.